ஜெர்மனியில் அடுத்த ஆண்டு முதல் ஒவ்வொரு பாடசாலை மாணவர்களுக்கும் ஒரு கணக்கை ஆரம்பித்து மாதம் மாதம் 10 யூரோ வைப்பு செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. புதிய ஓய்வூதிய சேமிப்பு கணக்கினை நோக்கமாக கொண்டு இந்த திட்டம் செயற்படுத்தப்பட உள்ளது. இந்த பணம் குழந்தையின் பெயரில் உள்ள ஒரு சிறப்பு கணக்கில் சென்று அவர்கள் ஓய்வு பெறும் வரை அதே கணக்கிலேயே இருக்கும். குழந்தைகள் இளம் வயதிலேயே சேமிக்க தொடங்கவும் பணத்தை பற்றி அறிய உதவவும் இது மற்றும் ஒரு குறிக்கோள் ஆகும். 6 முதல் 17 வயது வரை அரசாங்கம் கணக்கில் பணத்தை செலுத்தும். 18 வயதிற்கு பிறகு குழந்தைகள் அல்லது அவர்களின் பெற்றோர் விரும்பினால் கூடுதல் பணத்தை சேர்க்கலாம். ஆனால் குழந்தைகள் 18 வயது வரை பூர்த்தி செய்த பின்னர் அரசாங்கம் பணம் செலுத்துவதை நிறுத்திவிடும். கூடுதல் பணம் எதுவும் சேர்க்கப்படாவிட்டாலும் முதலீட்டு வருமானம் காரணமாக ஓய்வூதிய வயதிற்குள் கணக்கில் 1,00,000 யூரோக்களுக்கு மேல் இருக்கும் என நிபுணர்கள் கூறுகின்றனர். குழந்தைகள் அல்லது பெற்றோர்கள் ஓய்வூதிய வயது வரை மாதத்திற்கு 10 யூரோ வரை வைப்பிலிட்டுக் கொண்டே இருந்தால் இறுதித் தொகை 1,75,000 யூரோக்களாக இருக்கும். பல குடும்பங்கள் இந்த யோசனையை எதிர்காலத்திற்கான ஒரு பயனுள்ள தொடக்கமாக இருக்கும் என வரவேற்கின்றனர்.